எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ரிஷபராசியினுடைய ஒரு மிகப்பெரிய சூட்சமமான வாழ்க்கை முறையை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார், இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன் சார். பல வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை பிறக்க போகுது. அந்த நன்மை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி தெரியுமா? ஒரு நெருப்பு மேலே உட்காந்துருந்தவங்க மேலே திடீர்னு கூப்பிட்டு தண்ணி ஊற்றி விட்டு அவன் மேலே சில்லுன்னு ஒரு விஷயம் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்க போது. சார், இத்தனை நாட்கள் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய கடுமையான காலங்கள் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ரொம்பவே சில கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. இந்த 5 வருஷமாக மீதி இருக்கிற ஒரு 50% பேர் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சிங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறேன். அப்போ தான் இந்த வீடியோ உண்மையா இல்லை இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்னாடி நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் எப்படி நடந்து வந்தீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சகோதர சகோதரியாக நினச்சிங்களோ, இல்லை அண்ணன் தம்பியாக நினச்சிங்களோ, இல்லை உங்களுடைய நண்பர்களோ, இல்லை சார் இவர் தான் எனக்கு மெயின் அப்படின்னு நினச்ச உங்களோட லவ்வரோ இல்லை கணவரோ இல்லை மனைவியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த ஏமாற்றங்கள் உங்களுடைய மனதளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து பண ரீதியாக, அதாவது பண ரீதியாக நீங்கள் கொடுத்து நீங்கள் மாட்டினதோ, இல்லை பண விஷயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் லாக் ஆனதோ, இல்லை ஏதாவது ஒரு வகையில் பண ரீதியாக நீங்கள் வந்து லாக் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்னால ரொம்ப மனம் வருந்தி அதற்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்து கொண்டிருந்த காலங்களில் உங்களுக்கு உதவுவாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, உதவாமல் இருந்திருப்பாங்க. ஒரு நம்பிக்கை துரோகமும் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களை நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க கட்டாயம். அப்படி இல்லை சார் அப்படின்னா கடந்த காலத்தில் அந்த மாதிரி சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையாக இருந்தவங்க மேலே சார் நம்பிக்கை துரோகம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு சார், சிம்பிளாக சொல்லணும்னா ஓகேவா. அதே மாதிரி டாக்குமெண்ட் விஷயத்துலையும் பண விஷயத்துலையும் நீங்கள் படாத பாடுபட்டு வெளியே வந்திருப்பீங்க. சார் என்ன பண்ணாலும் ஒரு சந்தோஷமே கிடைக்க மாட்டேங்குது சார், ஒரு மன நிம்மதியே கிடைக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரியல, வீட்டில் ஒரு மகிழ்ச்சியே ஏற்பட மாட்டேங்குது, என்னன்னே தெரியல, பணம் வர வந்து செலவுக்கும் பணத்துக்குமே சரியாக இருக்குது, வர இன்கமுக்கும் செலவுக்குமே சரியாகுது, பணமே நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இத்தனை நாட்கள் அப்படி போயிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து லாபம் கட்டாயம் நிற்கும், மன நிம்மதி கட்டாயம் வீட்டில் எப்போவுமே நிலைச்சு நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். அது எப்படிலாம் இருக்க போகுது, அதில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சார் நீங்கள் வந்து பொது பலனாக சொல்கிறீங்க, எனக்கு வந்து தனிப்பட்ட ஜாதகமாக பார்க்கணும், ஏன்னா தந்தைக்கு ஒரு ஜாதகம், மகனுக்கு ஒரு ஜாதகம், அவங்களோட பையனுக்கு ஒரு ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு ஜாதகம் நல்லா இருந்தாலும் பக்கத்தில் இருக்க ஜாதகங்கள் நல்லா இருந்தால் தானே ஃபுல்லாக எங்களோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தனிப்படையான ஒரு ஜோதிடரோட நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு விஐபி ஜோதிடருடைய நம்பர் தரேன். இது வந்து நிறைய ஜோதிடங்களுடைய ஆசான், நம்ம கேட்டதற்கு இணங்க நம்மளுக்கு வந்து ஒரு மதிப்பிற்குரிய ஒரு ஐயா வந்து நம்மளுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காரு. பண்டிட் பவன் நம்பூதிரி சார் தான் வந்து நம்மளுக்கு நம்பர் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்குமே ஜோதிடம் பார்க்குறவர் இவர் அப்படின்னு உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். நிறைய இன்ஸ்டாகிராம், நிறைய யூடியூப்பில் நிறைய பேர் இவர் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம கேட்டு அவருடைய பர்சனல் நம்பரே வாங்கி நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் இந்த நம்பரை பயன்படுத்தி எளிமையான முறையில் வீட்டிலேருந்தே உங்களோட பிரச்சனைக்கான தீர்வை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெலாம் வந்து இது ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு வழி. வீட்டிலேருந்தே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டாயம் இதை பயன்படுத்திக்கோங்க.
ரிஷபராசி நண்பர்களுக்கு சில முக்கியமான தகவல்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இப்போ தான் அந்த தகவலை நான் ஆரம்பிக்கிறேன். இதற்கு முன்னாடி பல கஷ்டங்கள் பட்டீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே உங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு வகையில் உங்களை காப்பாற்றி கொண்டு வரதுக்குன்னு ஒரு கை இருந்திருக்கும். சார் அது யாருன்னே தெரில, ஏதோ ஒரு எட்ஜ் வரைக்கும் போவோம், திடீர்னு எப்படியோ காப்பாற்றி வந்துடும். இந்த காலகட்டத்தில் நான் அப்பயே இதாக இருக்க வேண்டிய சார், ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் என்னை காப்பாற்றி கொண்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா இத்தனை காலங்கள் எப்படி நம்ம நகர்ந்துனே தெரியல சார், கடவுள் எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க 99% ரிஷபராசியில் இருப்பீங்க. அப்படி கட்டாயம் இருப்பீங்க. நீங்கள் வந்து மறக்காமல் ஆமாம் சார் இந்த ஒரு விஷயத்தில் தப்பிச்சேன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்துட்ருக்கு சார். சார் இத்தனை நாள் நீங்கள் வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க, உங்கள் கழுத்தில் இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த கை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், கொஞ்சம் அமைதியாக அந்த கை வந்து உங்களோட வலி இல்லாமல் உங்களை கையை பிடிச்சி ஒரு அரவணைப்போடு கூட்டு போய் உங்களோட மேன்மைக்கான ஒரு வழியை கொண்டு வரும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நன்மையை நோக்கி பிரயாணிக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த பல கஷ்டங்களுக்கான தீர்வுகள் இனி அமைய போகுது. சார் முன்னாடி சொல்லியிருந்த டாக்குமெண்ட் விஷயத்துலையோ இல்லை ஏதோ ஒரு பண விஷயத்துலையோ நில விஷயத்துலையோ இல்லை ட்ரேடிங்கு இல்லை நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து பணம் போட்டு லாக் ஆகி ஏதாவது மாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு 30% பேருக்கு அந்த விஷயங்கள் வந்து கிளியர் ஆகிடும். மீதி பர்சன்டேஜ் பேர் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வெளியே வந்து வேலையை பார்க்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் முயற்சிகள் போட்டுகிட்டே இருங்க. ஏன்னா 30% பேர் நீங்களும் கூட ஒரு ஆளாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சட்டப்பூர்வமான கேஸுகள் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாகிறதுக்கும் ஒரு 30% வாய்ப்பு இருக்குது. சார் 30% தானே சொல்கிறீங்க, அப்போ நம்ம நம்பிக்கை விட்டுறலாமா அப்படின்னா நம்பிக்கை விடாதீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலகட்டங்கள். ஸோ அந்த கேஸில் மாட்டிக்கிட்டு ரொம்ப ஈகராக ரொம்ப ஒரு சிக்கலை மாட்டிகிட்டு இருக்கிற 30% பேருக்கு ஓகே ஆகிடும். மீதி 70% பேருக்கு குறிப்பிட்ட காலத்தில் இதாகாதே தவிர அதற்கு பின்னாடி வரக்கூடிய காலங்களில் ஓப்பன் ஆகலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரிலாக்ஸான காலகட்டம். நீங்கள் இத்தனை நாள் பட்டு இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு இனிமேல் அவ்வளோ பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்கான காலகட்டம். அதே மாதிரி இத்தனை நாள் வந்து நீங்கள் பண விஷயங்கள்லையோ இல்லை மன விஷயங்கள்லையோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே வந்து அதெல்லாம் அந்த பண விஷயமும் பிரச்சனை தராது. நல்லபடியாக உங்களுக்கு கிளியராக பணங்கள் வந்து சேரும் கைக்கு. அதே மாதிரி மன விஷயம், அதாவது மன சம்மந்தப்பட்ட சில கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும் இதுக்கு மேலே. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். அதே மாதிரி குழந்தைக்காக போராடுறவங்களுக்கு கடவுள் வந்து நல்ல ஒரு விஷயங்களை நம்ம குழந்தை கொடுப்பாரு. அதே மாதிரி நிறைய பேர் தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி கல்வி ரீதியாகவும் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்படையான தொழில்கள் அப்படின்னு பார்த்தா இவங்க பாடல்லையோ இல்லை கலைத்துறையிலையோ வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பட் ஆனால் கிடைச்சது என்னமோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை அல்லது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மூணு வேலையை தான் இவங்க வந்து நோக்கி பிரயாணித்து முன்னாடி போயிட்டுருப்பாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஈகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலைத்துறையின் மீது கண்டிப்பாக ஒரு ஏக்கம் இருக்கும் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா இதெல்லாம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி தரத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சார் நீங்கள் ஹைக்குக்கு போவீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா பெருசாக நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் ஒரு 100 படி ஏறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 50 படியாவது ஏறிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கும். அதே மாதிரி சார் பெரிய துறையில் நான் வந்து உள்ளே போகலான்னு பார்க்குறேன், அரசியல் துறை இந்த மாதிரி ஏதாவது இது பண்ணுறீங்க அப்படின்னா பண விஷயங்களை கவனமாக இருந்துக்கிட்டு நீங்கள் போய் அதில் மோதலாம். அதே மாதிரி தனிப்படையாக நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே.
நிறைய பேர் நீங்கள் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து பொறுமையாக தான் பண்ண வேண்டியிருக்கும். அதை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு பண்ணுங்கள். இன்னொரு சில விஷயமும் நான் சொல்லிடுறேன் சார். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறுவதற்கான காலம் இது அப்படின்னு இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்து பண்ணுறது கொஞ்சம் ப்ளஸ். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா நட்பாக ரீதியாக ரொம்ப அப்படியே கொஞ்சம் கொலாவியும் கண்டிப்பாக அவங்க கூட சண்டை போட்டுருவீங்க. அப்படியே ரொம்ப இன்டீரியர் அப்படியே ரொம்ப அப்படியே நட்பு அப்படி இப்படின்னு இருப்பீங்க. பண விஷயத்தில் எங்களோட ரொம்ப ஒரு பெரிய ட்ராபேக் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தா ஒரு வருஷம் 2 வருஷம் அதுக்கப்புறம்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. நட்பு வட்டாரங்கள் ஆனால் புதுசு புதுசாக சேர்ந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ராசி வந்து ரிஷபராசி அப்படின்னு காமனாகவே சொல்லிக்கலாம். சார் நீங்கள் எவ்வளோ பெரிய கேடின்னு உங்களுக்கே நல்லா தெரியும் சார். ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய கேடின்னு அவங்களுக்குள்ளேயே தெரியும். டேய் நீ என்னடா ஜாதகம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரிஷபராசிக்காரன் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அசாமல் பேக் அடித்து நாங்கள் எந்த வழியிலையும் நாங்கள் வெளியே வந்துடுவோம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ரிஷபராசிக்காரர்கள். அந்தளவுக்கு இந்த ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய மவுசான ராசி அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க, எல்லா விஷயமும் பண்ணிக்குவாங்க. முடிவை இவங்க தான் எடுப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு கேடியான ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் சில ஏமாந்தவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஏமாந்தவன் பார்க்குறோம் பார்த்தியா, ஸோ இவன் ரொம்ப ஏமாந்தவன்டா அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தியா, அவன் தான் ஏமாந்தவனாக இருப்பான். ஆனால் அந்த ரிஷபராசிக்காரர்களும் பயங்கர உஷாராக இருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறதோட ஒன்றுமே தெரியாதவங்களாட்டு இருப்பாங்க. செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வில்லங்கமான செயல்களாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஆமாம் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்களை பற்றி விடுங்க. இன்னொன்று சொல்கிறேன், இந்த ராசிக்கு அடிப்படையாக நீங்கள் ஏதாவது ஒரு உதவிகளோ ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்கும். இந்த ராசி வந்து உதவிகளுக்காக இயங்கக்கூடிய ராசி, உதவிகளை ஏற்றுக்கும். ஆனால் இந்த ராசிக்கிட்டேருந்து நீங்கள் பெரிய உதவிகள்லாம் எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஒரு இக்கட்டான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி வந்து ஒரு கரண்ட்டு பக்கத்தில் போனீங்க அப்படின்னா சர சரன்னு பிடிக்குமே தவிர அதன் மூலமாக லைட் எரியும். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹெவியான ஒரு ஒர்க்கை வந்து அதை நம்ம வாங்க முடியாது. அதோட வேலையை அது பாட்டு பார்த்துட்டே இருக்கும். அதோட வாழ்க்கையில் அது பிரகாசிக்கிறதுக்கான வழியை அது தேடிட்டே தான் இருக்கும். நீங்கள் போனீங்க அப்படின்னா லைட்டாக அந்த வெளிச்சத்தில் நீங்கள் நின்றுக்கலாமே தவிர அதை கையை பிடிச்சி அந்த கரண்ட்டில் கையை பிடிச்சி அதோட ரொம்ப இணைஞ்செல்லாம் இது பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசி. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம். ஸோ இந்த ராசி பக்கத்தில் வரவங்களுக்கு வெளிச்சம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியை நம்பி பக்கத்தில் போகிறவங்களுக்கு வெளிச்சம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்கு தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் ஏற்றமான காலங்களாக தான் இருக்கும். நீங்கள் கவலைப்படாமல் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். தொழில் ரீதியாகவோ இல்லை மற்ற ரீதியாக போடும்போது பணம் அதிகமாக போடுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உள்ள முன்னாடி போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. சார் இந்த விஷயத்தில் நான் இவ்வளோ தான் பண்ணணும், இந்த விஷயத்தில் நான் இதுக்கு மேலே வந்து யாரையும் நம்பக்கூடாது, சார் இந்த விஷயத்தில் நான் இதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, சார் இந்த விஷயத்தில் இதுக்கு மேலே நான் இவனை நம்பி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் நம்பி முன்னேறுவதற்கான முக்கியமான காலகட்டம் இது. தன்னைத்தானே நம்பி முன்னேறக்கூடியது ரிஷபராசி. அந்த வந்து மறக்காமல் நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுங்க. கல்வித்துறையில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் ஜாதகமே பார்க்க தேவையில்லை. கல்வி விஷயத்தில் ஜாதகமே பார்க்கக்கூடாது. இருந்தாலும் கல்வி விஷயத்தில் கவனம் தேவை. புதுசாக ஒரு இடத்துக்கு போய் சேர்றீங்க, காலேஜ் சேர்றீங்க, அதெல்லாம் சேர்றீங்க அப்படின்னா வாகன போக்குவரத்து இந்த மாதிரி விஷயங்களில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜோதிடருடைய கான்டாக்ட் நம்பர். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு அதுக்கான தீர்வு வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இதில் வந்து சொல்லணுமே தவிர மற்றபடி எல்லாத்துக்குமே நல்லா தாங்க இருக்குது. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதுதான் வந்து நம்மளோட சேனல் மூலமாக நம்ம வந்து ரிஷபராசிக்கு சொல்ல வேண்டியது. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை நீங்கள் FBல பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க. பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.